வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு வானொலி. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து வானொலி நெஞ்சங்களுக்கும் உறவுகளுக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினத்தில் பிறந்த நாள் கொண்டாடும் பதுளை ஹாலியினைச் சேர்ந்த குவைத்தில் வசிக்கும் திலகா அவர்கள் தனது 38வது பிறந்த தினத்தை இன்று விமர்சையாக கொண்டாடுகிறார். இவரின் அன்பு கணவர் முத்துக்குமார், அன்பு அம்மா சுபலட்சுமி, பிள்ளைகள் சதுர்சன், ஹரிஸ், அண்ணன்மார் தாமோதரன், பெரியசாமி, மருமக்கள் மற்றும் உற்றார் உறவினர்கள் அனைவரும் இணைந்து நீடூழி பல்லாண்டு காலம் வாழ்கவென வாழ்த்துகிறார்கள். இந்த தினத்தில் பிறந்த நாளை கொண்டாடும் திலகா அவர்களை வானொலி சார்பில் நாங்களும் நேயர்களும் இணைந்து வாழ்த்துகிறோம். இந்த தினத்தில் பிறந்த நாளை கொண்டாடும் நீர்கொழும்பு காயனி டெக்ஸில் பணிபுரியும் ஹிரூனி தனது 25வது பிறந்த தினத்தை கொண்டாடுகிறார். இவரை அன்பு அம்மா, அப்பா, உடன்பிறப்புகள், சகோதரங்கள், சூப்பர் மார்க்கெட்டில் வசிக்கும் பணிபுரியும் நண்பர்கள், உறவுகள் ஃபைசர், சிராஜ், சஹீர், அப்துல்லா, கலைபாலன், ஜெகன், நிசாந்தன், ராஜ்குமார், கசுன், டெல்மன், ரந்திகா மற்றும் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் இணைந்து நோய் நொடியின்றி நீடூழி பல்லாண்டு காலம் வாழ்கவென வாழ்த்துகிறார்கள். இந்த தினத்தில் பிறந்த நாளை கொண்டாடும் ஹிருணியை வானொலி சார்பில் நாங்களும் நேயர்களும் இணைந்து வாழ்த்துகிறோம். இன்றைய தினத்தில் ஜெமிசிங்கா ரெஜினா தம்பதிகளின் ஏக புத்திரன் ஜோன் ஹெரி தனது 20வது பிறந்த தினத்தை தனது இல்லத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடுகிறார். இவரை அன்பு அப்பா ஆஸ்திரேலியா, அம்மா, பெரியம்மா குடும்பம், சித்தி, நண்பர்கள், நண்பிகள் அனைவரும் இணைந்து இதை இயேசுவின் துணையோடு நீடூழி பல்லாண்டு காலம் வாழ்கவென வாழ்த்துகிறார்கள். இன்று பிறந்த நாளை கொண்டாடும் ஜோன் ஹெரியை வானொலி சார்பில் நாங்களும் நேயர்களும் இணைந்து வாழ்த்துகிறோம்.